கரண்ட் கட்டான உடனே முத்துக்கும் மீனாவுக்கும் அந்த லவ் சீனை பார்த்து யாரெல்லாம் சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த சீன் சூப்பராக இருந்துச்சு. மெழுகுவர்த்தி ஏற்றுறதெல்லாம் லவ் சீனாக மாற்றிருந்தாலும் சூப்பராகவே இருந்துச்சு. நல்லா காமெடி சீனும் ஒன்று விஜயா வச்சு ட்ரை பண்ணியிருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. விஜயா பாருங்க, முத்துக்கும் மீனாவுக்கும் எத்தனை தடவை சண்டை நடந்திருக்கு, அப்போல்லாம் வந்து கவலைப்பட்டதே கிடையாது. முத்துக்கும் மீனாவுக்கும் சண்டை நடந்தால் சந்தோஷப்படுவாங்க, சண்டையை மூட்டி விடுவாங்க, அந்த சண்டையை பெருசு பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து பாருங்க, சுருதிக்கும் ரவிக்கும் ஏதோ ஒரு சின்ன சண்டை அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா சண்டை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதை பத்தியே புலம்பிட்டு இருக்காங்க. அண்ணாமலைட்டெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்கு சண்டைனா மட்டும் பாரு இவ்வளவு புலம்பிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு மனசுல. ஏன்னா பணக்கார மருமகள்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ரோகிணினா மிகப்பெரிய ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு தான் தெரியும் ரோகிணி எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க எவ்வளவு நொந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. சிறகடிக்க ஆசையில வந்து பல பிரச்சனைகள் வெளியே வந்துருச்சு. அதுல ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் தான் இன்னும் வெளியே வரல. மனோஜ் மொட்டையின்ட்ட வாங்கின கடன் விஷயம் வந்து ரோகிணிக்கு தெரிஞ்சு போச்சு. ரோகிணி கடன் வாங்கின விஷயம் மனோஜ் தெரிஞ்சு போச்சு. ஆனால் வந்து ரோகிணி நல்ல விதமாக சமாளிச்சிட்டாங்க மனோஜை திட்டி. இன்னும் தெரியாத பெரிய மேட்டர் என்னன்னா, ரோகிணி பணக்காரி இல்லை, ரோகிணி பார்லர் வித்துட்டாங்கிறது விஜயாவுக்கு தெரியாது இன்னும். மீனா தம்பி சத்யா பண்ண தப்பு மீனாவுக்கு கண்டிப்பாக சீக்கிரம் தெரியணும். ஏன்னா வந்து முத்துவை தப்பாக நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி முத்துக்கும் மீனாவுக்கும் ஒரு நல்ல லவ் சீன்ஸ்லாம் வருது. அதை கெடுக்க வந்து சிட்டி ஏதோ ஒரு வேலை பண்ணுவான், அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் இப்போ அடுத்த கட்டமாக தெரிய போகிறது வந்து ரோகிணி பார்லரை விற்றது வந்து நம்ம விஜயாவுக்கு தெரிய போகுது. விஜயா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, ரோகிணி நீ வந்து ஃபேஸ் பேக் போட்டு விட்டல, அது சூப்பராக இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு, அதாவது வந்து விஜயாவுக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒரு அம்மா இருக்காங்களா, ஒரு ஆன்ட்டி, அந்த ஆன்ட்டி கூட்டிக்கிட்டே வந்து விஜயா வந்து பியூட்டி பார்லருக்கு போயிடுவாங்க. ரோகிணி வந்து பதட்டம் ஆயிடுவாங்க. ஓனர் அம்மா வேறு நம்மள்ட்ட ஏதாவது வேலை வச்சாங்கன்னா வந்து மாட்டிக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே வந்து ஃபேஸ் பேக் போட்டுட்டு இருக்காங்க விஜயாவோட ஃப்ரெண்டுக்கு. அன்னைக்கு விஜயாவுக்கு போட்டது நல்லா இருந்துச்சு, அதனால தான் நானும் வந்திருக்கேன் அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஓனர் வந்து ரோகிணி இந்த வேலை செஞ்சிருங்க அந்த வேலை செஞ்சிருங்கன்னு சொல்லும் போது என்ன வேலை செய்கிறவ வந்து வாண்ட்ட ஆர்டர் போடுறான் அப்படின்னு சொல்லி விஜயா கேட்க போகிறாங்க. கேட்டவொடனே இல்லை ஆண்டி ஏதாவது ஒன்றும் இல்லை ஒன்று உடனே ரோகிணியோட ஓனர் வந்து யார் ஓனர், நான் தான் ஓனர், அந்த பார்லரை என்கிட்ட வித்துவிட்டு அது என்கிட்ட வேலை செய்த சொல்ல போகிறாங்க. ரோகிணி மாட்ட போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு சீனுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.